பூச்சி மேற்பார்வை வழங்கான். பயனுள்ள பொருளாதார செறிவுடன் கூடிய பூச்சி நிர்வாக உத்திகளுக்கு ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையே எங்களால் அடிக்கடி பரிந்துரைக்கப்படுகிறது. பல்வேறு நுட்பங்களை அரவணைத்து பூச்சிகளின் இனப்பெருக்கத்தை குறைக்கவும் தடுக்கவும் நடவடிக்கைகளை எடுப்பதே ஒருங்கிணைந்த மேலாண்மை ஆகும். இவற்றில் ஒரு வகையான நுட்பம், அதாவது பூச்சி மேற்பார்வை வழங்கான் என்பதை பற்றி இன்று காண்போம். இந்த முறையில் வெவ்வேறு பொறிகளை அமைத்து ஒவ்வொரு பொறியிலும் மாட்டிக்கொள்ளும் அகப்படும் பூச்சிகளின் எண்ணிக்கையை பொறுத்து பூச்சி மேலாண்மைக்கான உத்திகள் வடிவமைக்கப்படுகின்றன. ஒரு குறிப்பிட்ட வயல் பகுதியில் தென்படும் பூச்சி வகைகளின் எண்ணிக்கை நிலவரத்தை பொறுத்து அதன் பொருளாதார வாயில் நிலை தீர்மானிக்கப்படுகிறது. பூச்சிகளை பிடிக்க பல்வேறு வகை பொறிகள் பயன்படுத்தப்படுகின்றன. பொறி வைத்து பிடிப்பது ஒரு நோக்கங்களையும் நிறைவேற்ற உதவுகிறது. அதாவது வளங்காண்தலும் மேற்பார்வையும் அத்துடன் பெருமளவில் பூச்சிகளின் திரட்டலும் பொறிகள் பல வகைப்படுகின்றன. அவற்றில் சில ஒட்டும் பசை பொறிகள், மயக்க பொறிகள், அதாவது வாசனை பொறி, ஒளி பொறி போன்றன. ஒட்டும் பசை பொறிகள். ஒட்டும் பசை பொறிகள் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுடையதாம். பூச்சிகளை பொறிகளில் சிக்க வைத்து அடைக்கவும் கண்காணிக்கவும் உதவுகின்றன. பொறிகளை போதுமான அளவில் பயன்படுத்தினால் அவை வான்வழி பறந்து செல்லும் இயல்புடைய வெள்ளை ஈ போன்ற பூச்சிகளின் எண்ணிக்கையை திறம்பட குறைக்கவும் தடுக்கவும் இயலும். இதற்காக சிறிய அளவில் இருநூற்றி ஐம்பது சதுர அடி பரப்பளவில் ஒரு பொறி என்ற வகையிலும், பெருமளவில் ஒற்றை பயிர் கொண்ட பசுமை இல்லங்களில் ஆயிரம் சதுர அடிகளுக்கு ஒரு பொறியையும் வைக்கலாம். ஒரு வழக்கமாக தினந்தோறும் சிக்கிய பூச்சிகளின் எண்ணிக்கையை பதிவிடவும் இடைவெளிகளை தேவைக்கு ஏற்றாற்போல் மாற்றி அமைக்கலாம். முடிவுகளை பதிவு செய்து சரிபார்க்கவும். வெள்ளை ஈக்கள், பூஞ்சை, கொசு வகைகள், கடற்கரை ஈக்கள், பேன் வகைகள், பறக்கும் செடி பேன்கள், இலை துளைப்பான்கள், செதில்கள் போன்ற பல பூச்சிகளை பிடிக்கவும் கண்காணிக்கவும் மஞ்சள் நிற ஒட்டும் பொறிகளை பயன்படுத்தவும். தவறுதலாக இப்பொறிகள் ஒட்டுண்ணி வகை குளவிகள், கொசு வகைகள், வண்டுகள் போன்றவைகளையும் பிடிக்கலாம் என்பதால் கவனமாக இருக்கவும். தொங்கு நேர இடைவெளியை வேண்டுமானால் மாற்றலாம், ஆனால் ஒரே சீராக இருக்க வேண்டும். த்ரிப்ஸ் பேன் வகைகளுக்கு நீல நிற பசை பயன்பாடு பயனளிக்கும். பேன் வகைகளை கண்காணிக்க உதவுவதுடன் பிழையாக ஒட்டுண்ணிகள் போன்ற ஆபத்தை வரவழைக்கும் பூச்சிகளை தவிர்க்கவும் வழிவகுக்கும். மகரந்த மகரந்தம் அல்லது வாசனை பொறி ஆண் பூச்சிகளை கவர்ந்து சிறைப்பிடிக்க வாசனை பொறிகள் பயன்படுகின்றன. மகரந்தத்தின் போதையால் ஈர்ப்பினால் ஆண் பூச்சிகள் பொறிகளுக்குள் இழுக்கப்படுகின்றன.
வடிகுழலி பொறி ஒரு வடிகுழலியின் அடிப்பகுதியுடன் ஒரு கைப்பிடியும் கொண்டது. அதை ஒரு குச்சியுடன் இணைத்து கட்டி வைக்கலாம். வடிகுழலியுடன் வழங்கப்பெற்ற மூன்று முளைகள் மூலம் அமைந்த விதானத்துடன் ஒரு ஒளிபுகும் வகையிலான கண்ணாடி ஸ்லீவும் குழலும் கொண்டுள்ளது. வடிகுழலி பொறி பெரும்பாலும் பெரிய வகை விட்டில் பூச்சிகளை பிடிக்க உதவுகிறது. பூச்சிகளை சிக்க வைக்கவும் கண்காணிக்கவும் அவை பயன்படுகின்றன. பருத்தி, செம்பருப்பு, துவரை, பருப்பு, தக்காளி, பட்டாணி, குடைமிளகாய், திராட்சை போன்ற பயிர்களில் துவரைக்காய் புழுவை கண்காணிக்க ஹெலிலூரை பயன்படுத்தலாம். ஒன்று. சோயாபீன், பருத்தி, நிலக்கடலை, முட்டைகோஸ், காலிஃபிளவர், வாழை, ரோஜா, புகையிலை, மிளகாய், சூரியகாந்தி, பட்டாணி, திராட்சை போன்ற பயிர்களில் ஸ்போடலூரை பயன்படுத்துவதால் புகையிலை இலையை கபளீகரம் செய்யும் கம்பளி பூச்சியை கட்டுப்படுத்தலாம். மூன்று. நெற்பயிரில் மஞ்சள் தண்டு துளைப்பான் தொல்லையை ஸ்கோர்போலியூர் பயன்படுத்தி கண்காணிக்கலாம். ஒரு ஏக்கருக்கு இரண்டு என்ற அளவில் லியூர் ஈர்ப்பு கண்காணிப்பிற்காக பயன்படுத்த வேண்டும். இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஒரு முறை அதை மாற்ற வேண்டும். பொறி கரும்பு துளைப்பான் போன்ற வயல்வெளி பயிர்களை மிகவும் அச்சுறுத்தும் பூச்சிகளை பிரித்தெடுத்து அகற்ற தனிப்பட்ட வகையில் வடிவமைக்கப்பெற்ற பொறியே ஓடா பொறி. இந்த ஓடா பொறியை எளிதாக ஒரு கம்பத்தின் மீதே இறுக்கி கட்டி அமைக்கலாம். ஒரு விதானத்துடன் கூடிய இந்த அமைப்பில் ஈர்ப்பு பொருளை தாங்கும் ஒரு பாத்திரத்துடன் மண்ணெண்ணெய் அல்லது சவர்காரத்தை தண்ணீருடன் கலக்கி வைக்க ஒரு பாத்திரமும் ஒரு அடாப்டர் தட்டும் அடங்கியது. இந்த பொறி கூண்டோடு கூண்டாக பூச்சிகளை பிடிக்கவும் கண்காணிக்கவும் உதவுகிறது. ஒன்று. கரும்பு பயிரில் உகந்த லியூர் ஈர்ப்பு பொருளை பயன்படுத்தி இருங்குழுத்து புழு மேல்தண்டு துளைப்பான் பூச்சிகளை விலக்க முப்பது நாட்களுக்கு ஒரு முறையும், இடைத்தண்டு புழு கணுவிடை துளைப்பான் பூச்சிகளை விலக்க அறுபது நாட்களுக்கு ஒரு முறை பொறியை மாற்ற வேண்டும். ஒரு ஏக்கருக்கு இரண்டு அல்லது மூன்று என்ற அளவில் பொறிகளை அமைக்க வேண்டும். இரண்டு. முட்டைகோஸ், காலிஃபிளவர் பயிர்களை வைர முதுகு அந்து பூச்சிகளிடம் இருந்து காக்க வைர முதுகு பூச்சி லியூர் ஈர்ப்பு பொருட்கள் கொண்டு கண்காணிக்கவும். இருபத்தி ஓரு நாட்களில் ஒரு முறை பொறியையும் மாற்றவும். கூண்டோடு கூண்டாக அந்து பூச்சிகளை அகற்ற ஏழு முதல் எட்டு பொறிகள் பயன்படுத்த வேண்டும். மூன்று. கத்திரிக்காயில் லூசின் ஈர்ப்பு பொருளை பயன்படுத்தி நுனித்தண்டு துளைப்பானையும் பழவகை துளைப்பானையும் கட்டுப்படுத்தவும் ஈர்ப்பு பொருளை அறுபது நாட்களுக்கு ஒருமுறை மாற்றவும்.
ஃபிளை டீ பொறி பழ ஈக்கள் தாக்கும் பூசணி செடி, மா, கொய்யா போன்ற பழ வகை மரங்களை பாதுகாக்கும் வகையில் தனிப்பட்ட முறையில் வடிவமைக்கப்பெற்ற பொறி. கோகோ பொறி காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன்வண்டு, செந்தலை வண்டு போன்ற பூச்சிகளை பிடிக்க மிகவும் கவனமாக வித்தியாசமான முறையில் மடித்து வைக்கக்கூடிய முறையில் வடிவமைக்கப்பெற்ற பொறி. ஒளி பொறிகள் இவ்வகை விளக்கு பொறிகள் வேறுபடும் ஒளி வெளிச்ச வகை வேறுபாடுகளை பயன்படுத்தி சில குறிப்பிட்ட அந்த பூச்சிகள், வெட்டல்கள் போன்ற இரவு பூச்சிகளை ஈர்த்து பொறிகளில் சிக்க வைக்கின்றன. இவற்றில் புளோரசைண்ட் விளக்குகள், எல்இடி பாதரச ஆவி விளக்குகள் போன்றவை அடங்கும். இவ்வகை பொறிகள் சேனை புழுக்கள், வெட்டுப்புழு, ஹெலிகோவர்பா, வெவ்வேறு ஈ வகைகள், தாவிகள் போன்றவற்றை பொறிகளில் ஈர்த்து அடக்க இயலும். ஒளியின் அதிர்வெண்ணை பொறுத்து பூச்சிகள் வெளிச்சத்தால் ஈர்க்கப்படுவதால் எனவே வெளிச்சத்தின் ஆதாரமும் அதற்கு உகந்தவாறு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.
பச்சைத்துண்டு டாட் இன். இனி விரல் நுனியில் விவசாயம்.